வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, பரம்பரை வியாதி, பரம்பரை எதிரி, பரம்பரை கடன், பூர்வீக சொத்தால், பூர்வ ஜென்மத்தால், தோஷத்தால், பாவத்தால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு ஒரு எண்டு, ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகுது இந்த 2025ஆம் வருடம். இன்றைய பதிவில் அதை பற்றி பார்த்துருவோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பலங்கள் மற்றும் ராகு எது பிரிச்சு பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் போய் பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனியாக சனிவான் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் சனிவான் ஜூலை மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை வக்ரமாக இருக்கப் போகிறார். இந்த ஒரு வக்ர காலகட்டம் பல காரியங்களில் உங்களுக்கு வெற்றியையும் சித்தியையும் கொடுக்கும். கஷ்டமில்லாமல் கண்டமில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் சரியான ஒரு முயற்சி, சரியான ஒரு பயிற்சி எடுத்துக்கொண்டால் நிச்சயம் பல காரியங்களில் வெற்றியும் லாபமும் கிடைக்கப் போவது உறுதி. இந்த ஒரு நேர காலகட்டத்தில் இந்த 2025 ஆறாம் வீடான சிம்மத்தில் ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவோடு ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் இணையப் போகிறார். ஆவணி மாதத்தில் சூரியனுக்கு சொந்த வீடாம் இந்த சிம்மம். அதில் இரண்டு கிரக சேர்க்கை, அதுவும் ஆறில். நிச்சயம் பல விஷயத்தில் ஒரு மாற்றங்கள் உண்டு. சனிவான் வக்ரமடைகின்ற இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கையால் நிச்சயம் தெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். போன ஜென்மத்தில் ஏதோ பாவம் பண்ணியிருப்போம், அதற்கு உண்டான கஷ்ட நஷ்டத்தை தான் இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்ருப்போம். அதனால் பித்ருதோஷம், சர்ப்பதோஷம் என தோஷங்கள் ஏற்பட்டு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறது, திருமண தடை ஏற்படுறது போன்ற விஷயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட தோஷங்கள் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு நிவர்த்தியாகி விரைவிலேயே குழந்தை பாக்கியமும் திருமணம் நடக்கின்ற ஒரு சரியான ஒரு நேர காலகட்டங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி பரம்பரையாக இருக்கக்கூடிய வியாதிக்கு சரியான மருத்துவ சிகிச்சை ஏற்பட்டு அந்த வியாதி பிரச்சனையிலிருந்து தப்பிப்பீங்க. பரம்பரை பரம்பரையாக செய்து வரக்கூடிய தொழிலில் ஏற்பட்ட கஷ்டங்கள், எதிரிகள் பிரச்சனைகள் நீங்கும். அதே போல் அப்பா அம்மா வாங்கிய கடன் பிரச்சனைகள், ஸோ அந்த கடன் பிரச்சனையிலேருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பார்த்த இடத்தில் பண உதவி கிடைத்து அரசாங்க வழியில் ஒரு வேலை அல்லது வெற்றி அல்லது தொழில் லாபங்கள் கிடைத்து கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டங்கள். இந்த ஒரு நேரத்தில் ஏதாவது ஒரு வழியில் அரசாங்கத்திடமிருந்து பணம் என்பது உங்களுக்கு கிடைப்பதற்கும் நீங்கள் அனுபவிப்பதற்கும் யோகம் உண்டு. ஒன்று வேலை கிடைக்கும், இல்லை பண ரீதியான ஒரு லாபங்கள் கிடைக்கும், இல்லை கோர்ட்டு கேஸ் வழக்கில் வெற்றிகள் கிடைக்கும்.
சிறிய தொழில் கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இல்லை கவர்மெண்ட்லேருந்து ஒரு லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? மேலும் மிக முக்கியமாக வேலையில் மீனராசிக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இந்த ஒரு தருணத்தில் கிடைக்காத பதவி உயர்வும் பெரிய பெரிய அதிகார பதவி வாய்ப்புகளும் அந்தஸ்தும் கூடுதல் மனநிலையில் உங்களுக்கு உயரும். உங்கள் வேலையில் உங்களுக்கு தடையாக இருந்தவர்கள், முன்னேறுவதற்கு தடையாக இருந்த அந்த எதிரிகள் விலகுவார்கள். ஸோ அதனாலே மாபெரும் நல்லது இந்த மீனராசிக்காரங்க நடக்கும். அதுவும் ஜென்மத்தில் சனிவான் வக்ரமடைந்திருக்கிறார். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. வேலையிலும் வியாதியிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். வெற்றியும் லாபமும் நிச்சயம் கிடைக்கப் போகுது. வேறு இடத்துக்கு இடம் மாறணும், வேலை விஷயமாக இடம் மாறணும், வீடு விஷயமாக இடம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புன்னே சொல்லலாம். பல பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னே சொல்லலாம். இந்த ஒரு நேர காலகட்டத்தில் பெருமளவு கடனை வாங்கி மாட்டிக்கொள்ளாதீர்கள். எதிரியுடைய பிரச்சனை ஓயக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக பிரச்சனையை உருவாக்கி கொள்ளாதீர்கள். சரிங்களா? நீங்கள் ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை நீங்கள் தொடுக்காமல் இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா பல பல பிரச்சனைகள் உங்களுக்கு முடியக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் தவறாமல் பண்ணால் போதும். மிக முக்கியமாக தோல் வியாதி உள்ளவர்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவி செய்யுங்க. மிக முக்கியமாக ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த ஒரு நேர காலகட்டத்தில் செய்கின்ற பொழுது ஆகாயத்தை தொடுகின்ற அளவுக்கு உச்ச பெயர் புகழ் பெறுவது உறுதி. எத்தனை எதிரிகள் துரோகிகள் வந்தாலும் அவருடைய சூழ்ச்சியெல்லாம் தவிடுபடியாக்கி நீங்கள் வெற்றி காணப்போவது உறுதி. கலங்காமல் இருக்கலாம், கவலைப்படாமல் இருக்கலாம். தன்னம்பிக்கையோடு அடுத்தடி எடுத்து வையுங்கள். விதி உங்கள் பக்கம் சாதகமாக இருக்க போது போன ஜென்மத்திற்குரிய பூர்வ புண்ணிய பலன் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? மிஸ் பண்ணாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.